போர்க்களமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த தேர்தல் களத்திலே நடைபெறுகின்ற இந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்திலே பங்கேற்றிருக்கும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் வணக்கம். தமிழர்களுக்கு இரண்டு தாயகங்கள், ஒன்று தமிழீழம், இன்னொன்று தமிழ்நாடு. தமிழீழத்திலே கடந்த காலத்திலே நடந்தது இப்போது தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கே கொத்து குண்டுகளை போட்டு பீரங்கியிலிருந்து குண்டுகளை செலுத்தி தமிழர்களை கொன்று அங்கே ஒரு இனப்படுகொலை நடந்தது. இங்கே தமிழ்நாட்டிலே ஒரு கட்டமைப்பு சார்ந்த இனப்படுகொலை, நம்முடைய இயற்கை வளங்களை கொள்ளையடித்து, நம்முடைய வேலை வாய்ப்பை பறித்து, நம்முடைய மொழியை பண்பாட்டை அழித்து இங்கேயும் ஒரு சிறிது சிறிதான இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கே கையிலே துவக்கெடுத்து எங்கள் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அங்கே அங்கே போராட்டத்தை நடத்தினார் தமிழ் மக்களை காப்பதற்காக. இங்கே தமிழ்நாட்டிலே ஆயுதம் மிச்சம் வைத்ததை அரசியலால் செய்து முடிக்க அறிவாயுதம் ஏந்தி செந்தமிழன் சீமான் அவர்கள் இங்கே போரிட்டுக் கொண்டிருக்கின்றார். அங்கே எப்படி பீரங்கிகளை கொண்டு குண்டுகளை வீசினார்களோ அதே போல இங்கே பணத்தை ஆயுதமாக செலுத்தி, இங்கே மாலையிலே நாம் பார்த்தோமே, ஆட்டு மந்தைகளை அழைத்து செல்வதை போல இருநூறு முன்னூறு ரூபாய் கொடுத்து மக்களை அழைத்து செல்கிறார்களே, அதை பீரங்கி குண்டுகளை போல இங்கே பண குண்டுகளை அவர்கள் பொழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கே வானூர்திகள் கொத்து குண்டுகளை வீசினவே, அதே போல இங்கே ஊடகங்களிலே வேலை செய்கின்ற அந்த திடல் திண்டிகள் ஊடகங்களிலே செந்தமிழன் சீமானுக்கு எதிராக அவதூறு பரப்புரையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அங்கே தலைவரை இருபது நாடுகள் ஆயுதம் கொடுத்து உளவு தகவல் சொல்லி வீழ்த்தியதை போல இங்கே தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அத்தனை கட்சிகளும் செந்தமிழன் சீமான் அவர்களை Naam Tamilar கட்சி எதிர்த்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே விடுதலை புலிகள் வீழ்ந்ததை போல இங்கே Naam Tamilar கட்சி வீழ்ந்துவிடும், வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று சவால் விட்டுக் கொண்டிருக்கின்றார் செந்தமிழன் சீமான். அவருடைய ஆட்டம் இப்போது தொடங்கி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் அந்த ஆட்டத்தை நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். இங்கே நிச்சயமாக இந்த அரசியல் களத்திலே நீங்கள் எங்களை வீழ்த்த முடியாது. இங்கே இந்த தேர்தலிலே ஈரோடு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. இந்த கட்டமைப்பு சார்ந்த இனப்படுகொலையிலிருந்து தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற தமிழினத்தை காப்பாற்ற வேண்டுமானால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே Naam Tamilar கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும். அதற்கு ஒரு துவக்க புள்ளியாக ஈரோட்டிலே எனது அருமை மகள் சீதாலட்சுமி அவர்களை நீங்கள் மைக் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும். ஏனென்றால் ஈரோட்டிலே நீங்கள் தருகின்ற வெற்றி இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தமிழர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும், ஒரு முன்னோடியாக இருக்கும். ஈரோட்டு மக்களை நாமும் பின்பற்றுவோம், Naam Tamilar கட்சி ஆட்சியில் அமர்த்துவோம். அப்போதுதான் இந்த விஜயநகரத்தின் விஜயநகர அரசின் வாரிசுகளாகிய தற்போது நம்மை ஆண்டு கொண்டிருப்பவர்களிடமிருந்து தமிழினத்தை சிறிது சிறிதாக அழித்துக் கொண்டிருக்கும் இந்த திராவிட கட்சிகளிடமிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும் என்று இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றியை தேடித் தருவார்கள். எனவே மீண்டும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன், ஈரோடு கிழக்கு மக்களே, நீங்கள் மைக் சின்னத்திலே ஒலிவாங்கி சின்னத்திலே வாக்களியுங்கள். இறுதியாக இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஒரே ஒரு கருத்தை சொல்லி என் உரையை முடிக்க விரும்புகின்றேன். எனக்கு முன்னால் பேசிய என்னுடைய அன்பு மகள் இரண்டு பேரும் பேசினார்கள். இஸ்லாமிய சமூகத்திற்கு இந்த திமுக எத்தனை துரோகங்களை செய்திருக்கு என்று சொன்னார்கள். ஒன்றே ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் எல்லாம் பாரதிய ஜனதா என்கிற விஷம் நம்மை கொன்றுவிடும், அதிலிருந்து திமுக நம்மை காப்பாற்றுகிறது என்று பொய்யாக நம்பிக்கொண்டிருக்கின்றீர்கள். சயனை உடனடியாக கொல்லும் விஷம், ஆனால் ஆர்சனிக் என்று ஒன்று இருக்கின்றது. ஒரு மருத்துவனாக சொல்கிறேன், அது கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லும் விஷம், நம்மை கொல்கிறது என்பதே தெரியாது. அப்படித்தான் திமுக உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உணராமலே உங்களை கொன்று கொண்டிருக்கின்றது என்பதை உணருங்கள். உங்களை காப்பாற்றுவது Naam Tamilar கட்சி தான், செந்தமிழன் சீமான் தான் உங்களை பாதுகாக்கும் அரண் எப்ப என்பதை இப்போதாவது உணர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்திற்கு ஒலிவாங்கி சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு என் உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள்.